மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என பாமக வேட்பாளர் சாம்பால் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது மூத்த செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கான பாமகனுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் திரு சாம் பால். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சாம், முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. திமுக சார்பில் தயாநிதி மாறன் நிற்கிறாங்க, எஸ்டிபிஐ சார்பில் தெகலான் பாபு நிற்கிறாங்க. இரண்டு பேரையும் மீறி வெற்றி பெறுன்ற நம்பிக்கை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது?
பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்குங்க. நேற்று இன்ஃபேக்ட் ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம்லேருந்து ஒரு லட்சம் ஓட்டில் லீட் போயிடுவோம். இன்னும் நாங்கள் கேம்பெயினே ஆரம்பிக்கல. ஸோ எங்களோட பார்ட்டி மேனிஃபெஸ்டோ வச்சு கேம்பெயின் பண்ணுவோம். Educated politics, development politics, decent politics, anti corrupted politics, health care, education எல்லாமே மாறிடும் இந்த ஊரில் நான் எலெக்ட் ஆனேன்னா. ஸோ கண்டிப்பாக மக்கள் எனக்கு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு தம்பிங் விக்டரி அடிப்பேன்.
இவ்வளோ நம்பிக்கையாக சொல்லியிருக்கீங்க. திமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், அதில் ஒரு மிகப்பெரிய வேட்பாளர், அவங்களுடைய பிரச்சார வியூகங்கள் ஒரு மாதிரி இருக்கும், களப்பணிகள் எல்லாமே மிக தீவிரமாக இருக்கும். இதை மீறி உங்களுடைய களப்பணிகளோ வியூகங்களோ இல்லை பிரச்சார முறைகளோ எந்த அளவுக்கு மாறுபட்ட மாதிரி இருக்கும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிகப்பெரியங்கிறது ஒரு வார்த்தை. என்னை பாருங்கள், நான் வந்துட்டு ஆறு அடி ஒன்று, இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி ஐம்பது பவுண்டு கிட்ட. ஸோ எல்லாத்தோட ஹெவி வெயிட் நான் தான் இங்கே, புரியுங்களா? இந்த ஹிஸ்ட்ரியிலே ஹெவி வெயிட் நான் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஹெவி வெயிட்டுங்கிற ஸ்பெல்லிங் கூட யாருக்கும் தெரியாது, நான் தான் அதில் ஹெவி வெயிட்டாக இருப்பேன். பட் அவனை சீரியஸ் நோட்டில் வந்து எங்கள் பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு போய்ட்டு என்னோட எஜுகேஷனை பற்றி, I'm a teetotaler, என்னோட highly qualified M E P H D B L படிச்சிருக்கேன். I was a medalist in one of the காலேஜில் படிக்கும் போது. ஸோ என்னோட பர்சனல் க்ரெடென்ஷியல், என்னோட ஹார்ட் ஒர்க், நான் வந்து ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுவேன். நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல் ஒர்க் பண்ணுவேன். மக்களை டேரெக்டாக மீட் பண்ணுவேன். என் பர்சனல் நம்பர் வச்சுக்கோங்க, நான் மக்களுக்கு கொடுப்பேன். ஸோ அது மற்றவங்களால முடியுமா? ஆப்போசிட் பார்ட்டியால் முடியுமா? அவங்க உங்களால் பார்க்க முடியுமா? அவங்க அக்சசபிளாக இருக்காங்களா? ஸோ இதுதான் எங்களோட பார்ட்டி கேம்பெயின்லேயே போகிறோம். நாங்கள் இந்த மோடில் தான் போகிறோம். I mean I am more accessible. So that's that's how I'm placing it right now.
இப்போது கூட்டணி கட்சிகள் உங்களுடைய அலையன்ஸ் பார்ட்டிஸு எந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு நீங்கள் கேட்டிருக்கீங்க? ஏன்னா மத்திய சென்னையில் ஏற்கனவே அவங்களுடைய எம்பிஸ் தான் இப்போ இருக்காங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும்?
இன்ஃபேக்ட் நேற்று எல்லா மாவட்ட செயலாளர்கள், இந்த கன்சர்ன்டு அந்த செயலாளர்கள், அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்க, அந்த அந்த கட்சிக்காரங்க எல்லாரையும் மீட் பண்ணேன். அதில் இன்ஃபேக்ட் எஸ்ஆர் விஜயகுமார் அண்ணன் இன்றைக்கி ஈவினிங் மீட் பண்ணுறேன். அவங்க பழைய மினிஸ்டர்ஸு, கரண்ட் சிட்டிங் மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் மீட் பண்ணிட்டேன் நேற்று. ஸோ அது மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப நோட்டீஸ் பண்ணது என்னென்னா, எனக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்கோ அதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகமாக அவங்க ஆர்வத்தில் இருக்கிறாங்க. ஐ மீன் எங்கள் கேண்டிடேட், எங்கள் பார்ட்டி, நாங்கள் வின் பண்ணி ஆகணும், வின் பண்ணிட்டு தான் பேசுவோன்ற மாதிரி நிலைமையில இருக்காங்க. இன்ஃபேக்ட் நேற்று எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஏடிஎம்கேலும் சரி, டிஎம்டிகேலும் சரி, மற்ற தமாக, பிஜேபியில் மீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி எல்லா பார்ட்டிஸும் மீட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ எனக்கு எலெக்ஷன் இன்சார்ஜும் ஏடிஎம்கேல போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணுவோம், அதில் மாற்றமே இல்லை.
இறுதியாக ஒரு கேள்வி, இத்தனை கட்சிகள் இருந்தும் பாமக ஏன்?
ஏன்னா அவங்க எப்போவுமே வந்து சின்ன பிள்ளைங்களாம் தப்பு பண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸை பற்றி he advocates. At least அது பேசுறதுக்கு தைரியம் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த தைரியம் கூட கிடையாது. ஸோ அந்த தைரியத்தில் பேசுவாங்க. ஸோ அது ஒரு நல்ல இது. இது வந்து எங்களுக்கு பிஎம்கேக்கு வந்து மெட்ராஸ் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். இது கம்ப்ளீட்டாக இதை ஃபஸ்ட் டைம் நிற்கிறோம். கண்டிப்பாக மக்கள் அதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை.